வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் முத்தம்மா. முத்துக்களஞ்சியத்துக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பேச எடுத்துக்கிட்டது வந்து விதைக்கப்பட்ட வீரர்களும் மதிக்கப்படும் மாமனிதர்களும் அப்படிங்கிற வரிசையில் நாம் இன்னைக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி சிறிது பார்ப்போம். முத்துராமலிங்க தேவர் வந்து தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் அப்படிங்கிற ஒரு சிறிய கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் வருஷம் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி உக்கிரபாண்டி தேவருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். அவங்க அப்பாவுக்கு வந்து உக்கிரபாண்டி தேவருக்கு கல்யாணம் ஆகும்போது உறவு முறையில் கொஞ்சம் நெருக்கடிகள் இருந்ததுனால பிரச்சனைகள் வேண்டான்னு சொல்லி அவர் ஒரே நேரத்தில் ரெண்டு பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். மூத்தவங்க தான் இந்திராணி அம்மையார். கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் கழித்து இவங்க கருவுறாங்க. இவங்க வந்து இவங்க அப்பா வந்து ஒரு பெரிய ஜமீன்தார், ஒரு முப்பத்தி மூணு கிராமங்களுக்கு மேலே இவங்களுக்கு சொந்தமாக இருக்குது. பெரிய பணக்காரர், ரொம்ப இதான அரண்மனை மாதிரி வீடு, அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் வந்து இவர் பிறக்க இருக்கார். அந்த நேரத்தில் இந்த அம்மா வந்து சிறந்த பக்திமான், ரொம்ப சாமி கும்பிடுவாங்க, பக்தி மார்க்கத்தில் ரொம்ப இதாக இருப்பாங்க. ஓ இவங்க வந்து ஒரு நாள் ஒரு சாமியார் வந்து நான் வந்து பிச்சை கேட்குறாரு, சாப்பாடு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் ராமேஸ்வரத்துக்கு போகிறேன், கொஞ்சம் செலவுக்கும் கொஞ்சம் பணம் கொடு அப்படின்னு கேட்காரு. உடனே இந்த அம்மா வந்து பணமும் சாப்பாடும் கொடுக்காங்க. கொடுக்கும்போது அவர் வந்து இவங்க கருவுற்றுக்கிறத பார்த்துட்டு வாழ்த்திட்டு, உனக்கு ராமலிங்கமே மகனாக பிறப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போனார். இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவங்க குலதெய்வம் வந்து ராமநாதபுரம் சாமி தான். அதனால் இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கேற்றாற் போல் அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை முத்துராமலிங்கம் அப்படின்னு பேர் வச்சு ச வாழ் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, செல்லமாக வளர்க்காங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு ரொம்ப கொடுத்து வைக்கலை. இந்த குழந்தைக்கு ஆறு மாதம் இருக்கும்போதே அந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. அதுக்கு பிறகு இவர் ராமலிங்கர் முத்த பசும்பொன் தேவர் வந்து நம்ம அவங்க சித்திகிட்ட வளர்றாரு. சித்தியும் அதிக நாள் இருக்கலை, இறந்து போயிடுறாங்க. அதுக்கு பிறகு இவங்க உறவுல சொந்தத்தில் ஒரு பாட்டி, அவங்க வந்து இவரை ராமலிங்கரை வளர்க்குற பொறுப்பை எடுத்துக்கிட்டார்.
அவங்க வந்து பக்கத்தில் பசும்பொன் பக்கத்தில் கல்லுப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் அவங்க இருக்காங்க. அங்கே கூட்டிகிட்டு போய் குழந்தைய வளர்க்காங்க. இப்போ குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுக்காக ஒரு அம்மாவை ஏற்பாடு பண்ணுறாங்க. அவங்க வந்து இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க, ஆயிஷா பீவின்னு பேர். அவங்கள்ட்ட தான் தேவரையா வந்து பால் குடித்து வளர்ந்தார், தாய்ப்பால் குடித்து வளர்ந்தார். வளர்ந்து வ ஒரு பள்ளி பருவம் வரும் வரும்போது கல்விக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கும்போது இவங்கள்ட்ட குழந்தைசாமி பிள்ளை அப்படிங்கிறவர் வந்து இவங்க ஜமீனில் வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர் வந்து அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு பசும்பொன் தேவருக்குள்ள கல்விக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணார். ஒரு கல்வி நிலையம் ஏற்பாடு பண்ணி வீட்டில் வச்சு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பக்கத்தில் கமுதியில் போய் ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்தார். அப்புறம் பசுமலைங்கிற இடத்துல திருப்பரங்குன்றம் பக்கத்தில் அங்கே வந்து ஒரு கிறிஸ்டியன் மிஷினரி ஸ்கூல் அங்கே சேர்ந்தார். அங்கே படிக்கும்போது இவர் திருப்பரங்குன்றத்துக்கு அடிக்கடி நடந்தே போய் சாமியை கும்பிட்டு வருவார். அவ்வளோ தீவிரமான பக்தி, முருகன் மேலே பக்தி உள்ளவர். அப்படி போயிட்டு வருவார். அப்போ இந்த பாதிரியார்கள் வந்து பேசும்போது ஒரு நாள் ஒரு ஊர் பெரியவர்கள்லாம் வந்திருக்காங்க. அந்த இடத்துல வச்சு பாதிரியார் ஒருத்தர் சொல்கிறாரு, உங்களுக்கு என்ன பழக்கம்னு தெரியாது, கல்லை சாமின்னு கும்பிடுவீங்க, வாசப்படியில் கிடக்கிறதும் கல் தான், இந்த இதில் கிடக்க பாறையும் கல் தான், சாமியும் கல்லா அப்படின்னு ஒரு கிண்டலாக பேசுவார். ஊர் பெரியவங்களுக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியாமல் திகைச்சு போய் நிற்பாங்க. அப்போது சிறுவனான ராம முத்துராமலிங்க தேவர் வந்து உடனே கேட்பார், ஐயா நீங்கள் இப்படி பேசுகிறது தப்பு. ஒரு பெண் இருக்கா, பெண்ணானவ உங்களுக்கு தாயாக இருக்கா, சகோதரியாக இருக்கா, மனைவியாக இருக்கா, குழந்தையாக இருக்கா, இப்படி பலவித பரிணாமங்களில் ஒரு பெண் இருக்கா. அப்போ ஒரு பெண் தான் எல்லாம், ஒரு பெண் தானே அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியுமா? பெண்ணுக்கு பல பரிணாமங்கள் இருக்க மாதிரி தான் இதுவும். நீங்கள் வந்து உங்கள் மதத்தை பற்றி மட்டும் பேசுங்க, அடுத்தவங்க மதத்துக்குள்ளே வராதிங்க அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக பேசினார். அவர் வாயடைச்சு போயிட்டார். இது வந்து இவருடைய தைரியத்துக்கு ஒரு உதாரணம். எந்த இடத்துலையும் தப்புன்னு பட்டால் முகத்துக்கு நேராக தட்டி கேட்பார். அப்பேற்பட்டவர் இவர். இவருக்கு வந்து ஜாதி மதம் அதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாது. சம சம எல்லாரும் சமாதானமாக இருக்கணும், எல்லா ஜாதியும் ஒன்று, உயிர்கள் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது. இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம் எல்லாத்தையும் அனுசரித்து போவார். அந்த மாதிரியான தன்மை உள்ளவர், மனிதாபிமானம் மிக்கவர், மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது தான் முக்கியம்னு நினைப்பார். இந்த மாதிரியான இதில் அவர் வாழ்ந்துட்டுருக்கார். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து மதுரையில் போய் ஒரு ஸ்கூலில் சேர்றாரு. பள்ளி படிப்பு முடிகிற ஸ்டேஜு. அந்த நேரத்தில் அவருக்கு ஏதோ உடல்நல குறைவு ஏற்படுறதுனால அவங்க பாட்டி வந்து மேலே படிக்க வேண்டாம்னு கூப்பிட்டு வந்துடுறாங்க. இப்போ ஸ்கூல் இதோட படிப்பு நின்று போயிடுது. ஆனால் இவருக்கு வந்து இலக்கியத்தில் ஆர்வம் அதிகம். அதனால் சீவக சிந்தாமணி, இந்த கடிகைகள், தொல்காப்பியம், இந்த மாதிரி எல்லா புறநானூறு, அகநானூறு எல்லா நூல்களும் எல்லா பாடல்களையும் தேவார திருவாசகம் எல்லாத்தையும் படிப்பார்.
எந்த இடத்துலையும் ஒரு ப்ரிப்பேர் பண்ணாமல் ஒரு மூணுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் அவர் பேசக்கூடியவர். எந்த டாப்பிக்கை பற்றியும் பேசக்கூடியவர் அவர். அவ்வளவு நாவன்மை உள்ளவர், மிக சிறந்த பேச்சாளர். முதல் முதல்ல அவர் பேசுனது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து மதுரையில் ஒரு கூட்டம் விவேகானந்தர் மன்றத்தில் இருந்து விவேகானந்தரை பற்றி பேசுகிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ பேச்சாளர் வர வேண்டியவர் அன்றைக்கி திடீர்னு வர முடியாமல் போயிடுது. அப்போ கூட்டத்தை எப்படி நடத்துறதுன்னு யோசிக்கும்போது அங்கே வந்து முத்துராமலிங்க தேவர் வந்திருக்காரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவரை போய் கூப்பிட்டு வராங்க பேச சொல்லி. அப்போ அவர் இதுக்கு நான் பேசுனதே இல்லையே அப்படிங்கிறாரு. இல்லை வாங்க நீங்கள் ஏதாவது பேசுங்க அப்படின்னோடனே விவேகானந்தரை பற்றி ஒரு மூணு மணி நேரம் அவருடைய தத்துவங்கள், அவருடைய கொள்கைகள் எல்லாத்த பற்றியும் அவர் மூணு மணி நேரம் பேசினார். இந்த கூட்டத்துக்கு காமராஜரும் வந்திருந்தார். அவர் கேட்டு அசந்து போயிட்டார். நீ வந்து கண்டிப்பாக அரசியலுக்கு தேவை, நீ காங்கிரஸ் கட்சிக்கு வா, இன்றைக்கி வந்து வெள்ளைக்காரங்களை விரட்டி அடிக்கிறதுக்கு உன்னை போன்ற இளைஞர்கள் தான் வேணும் அப்படின்னு காமராஜர் சொல்கிறார். அதுக்கப்புறம் இவர் இங்கே இப்படி இப்படியே லோக்கலில் இவரோட புகழ் இப்படி பரவிக்கிட்டு இருக்கு, மிகுந்த செல்வாக்கோடு இருக்கார். அப்புறம் இவர் ஒரு நாள் சென்னை போக வேண்டி வருது. சென்னையில் சீனிவாசன் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அவர் சீனிவாசன் அதில் பெரிய புள்ளி. அவர் கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போய் காங்கிரஸ் மாநாட்டில் அவர் உட்கார வைக்கிறார். அங்கே நேதாஜி எல்லாருமே வந்திருக்காங்க. அங்கே நடக்கிற நிகழ்ச்சிகள் நிகழ்வுகள் எல்லாத்தையும் பார்த்தோன்னே இவருக்கு வந்து நாம் வந்து இனிமேல் தேசத்துக்கு செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்குது, அதனால் நம்ம தேசத்துக்காக நம்ம பாடுபடணும், நம்ம சுதந்திரம் வாங்கணும், அதுக்கு போராடணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வருது. நேதாஜிக்கும் இவரை ரொம்ப பிடிச்சி போயிடுது. நேதாஜியை பார்த்தோன்னே இவர் தான் என்னுடைய தலைவர் அப்படின்னு முத்துராமலிங்க தேவர் முடிவு பண்ணிடுறாரு. ஒன்று நேதாஜியை கூட்டிக்கிட்டு நம்முடைய தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் போகிறார். போய் எல்லா இடத்துலையும் அவரை அறிமுகப்படுத்தி கூட்டங்கள் நடத்துகிறார். அதன் பிறகு நேதாஜி இவரை விடவே இல்லை. இவரை கூட்டிகிட்டு கல்கத்தா போகிறார். கல்கத்தா போகும்போது இவங்களுடைய உறவு பார்த்திங்கன்னா, இவர் தன்னுடைய தலைவருங்கார், அவர் வந்து தன்னோட சொந்த தம்பின்னு நினைக்கிறார். தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறார் கல்கத்தாவுக்கு நேதாஜி. போய் அம்மாட்ட முத்துராமலிங்க தேவரை அறிமுகப்படுத்துகிறார். அம்மா உன் கடைசி மகன் வந்திருக்கார் பாரு அப்படின்னு. அப்படி அந்த அளவுக்கு அவர் சொந்த தம்பியாக அவர் நினச்சிருந்தார். இப்போ நேதாஜிக்கு பக்க பலமாக இவர் இருந்தார் முத்துராமலிங்க தேவர். அந்த சுதந்திர போராட்டத்தில் அந்த காலத்தில் எப்படி இருந்ததுன்னா, தீவிரவாதம் மிதவாதம் அப்படின்னு ரெண்டு பிரிவு. இதில் தீவிரவாதம் குரூப் வந்து நேதாஜி, மிதவாதம் குரூப் கா காந்தி, மகாத்மா காந்தியடிகள். அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, இவரோட கொள்கை பிடிக்காமல் காந்திக்கும் இவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வருது. அப்போ வந்து ஒரு த காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தலைவர் தேர்தல் நடக்கும்போது நேதாஜி வந்து ஜெயிச்சிருந்தார். பட்டாபி சீதாராமையா தான் எதிர்த்து போட்டியிட்டவர், தோற்று போயிடுறார். அதில் முத்துராமலிங்க தேவரோட முயற்சி அதிகமானது. ஓட்டுகளை ஒருங்கிணைச்சு நேதாஜியை ஜெயிக்க வழிவகுத்தார். ஆனால் காந்தி சொல்லுவார், பட்டாபியோட தோல்வி என்னோட தோல்வி அப்படிம்பார். உடனே நேதாஜி வந்து நான் பதவி விட்டு விலகிக்கிறேன், நீங்களே கட்சியை நடத்துங்கன்னு சொல்லிட்டு பதவி விட்டு விலகி காங்கிரஸை விட்டு வெளியே வந்துடுவார். வந்து ஃபார்வர்ட் பிளாக் அப்படிங்கிற கட்சியை நம்ம முத்துராமலிங்க தேவரோட இணைஞ்சு ஆரம்பிப்பார். அந்த கட்சிக்கு இவர் நேதாஜி தலைவராகவும் முத்துராமலிங்க தேவர் துணைத் தலைவராகவும் இருப்பார். அதோட தமிழ்நாட்டு பிரிவுக்கு முத்துராமலிங்க தேவர் தலைவராக இருந்தார். முத்துராமலிங்க தேவர் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் ஃபார்வர்ட் பிளாக் தோத்ததே கிடையாது, தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. இவர் நேதாஜின்னு ஒரு பத்திரிகையும் ஆரம்பித்து அதை நடத்திக்கிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எல்லா விதத்துலேயும் மனோதைரியம், மக்கள் செல்வாக்கு இதெல்லாம் அதிகம். அந்த காலத்தில் எலெக்ஷனில் நிற்கணுன்னா ஒன்று பட்டதாரியாக இருக்கணும், இல்லைன்னா பட்டாதாரியாக இருக்கணும்வாங்க. அப்படின்னா என்னென்னா சொத்து வரி கட்டணும். வரி கட்டாதவன் எலெக்ஷனில் நிற்க முடியாது, இல்லைன்னா கிராஜுவேட்டாக இருக்கணும். காமராஜ் எலெக்ஷனில் நிற்கணும்னு நினைக்காரு, ஆனால் அவருக்கு நிற்க முடியாது. அவர் படிக்கவும் இல்லை, அவர் சொத்து எதுவும் கிடையாது. ஆனால் முத்துராமலிங்க தேவர் என்ன நினைப்பார், இவர் கண்டிப்பாக நம்ம அரசியலுக்கு வரணும், இவரை போன்ற ஆட்கள் அப்படின்ட்டு ஒரு அஞ்சாறு ஆடு வாங்கி விட்டு அந்த ஆட்டுக்கு வந்து காமராஜ் பேரில் வரி கட்டி சொத்து வரி ஏற்படுத்தி காமராஜரை எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு வழிவகுத்தார். இந்த அளவுக்கு நமக்கு மேலே வர வேண்டியவங்களை தூக்கி விடுறது முத்துராமலிங்க தேவரோட வழக்கம். அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் காமராஜர் வந்து எலெக்ஷனில் நிற்காரு. பக்கத்தில் எதிர்கட்சியான ஒரு கட்சி அது வந்து இவரை காமராஜரை கடத்திட்டு போயிருக்காங்க. கடத்திட்டு போயிட்டாங்க, அவங்க தான் கடத்திட்டு போயிருப்பாங்கன்னு தெரியும். ஆனால் அதை எப்படி அவங்க செல்வாக்கு உள்ளவங்க எப்படி இவரை மீட்கிறதுங்கிறது காங்கிரஸ்காரங்களுக்கு தெரியல. உடனே அவங்க வந்து தேவர்கிட்ட வந்து சொல்லுறாங்க. தேவர் சரி நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் போடுறாங்க. மீட்டிங் போடும்போது அவர் சொல்கிறார், மீட்டிங்கில் பேசுகிறார் பொதுக்கூட்டத்தில், இந்த மாதிரி முக்கியமான ஒரு வேட்பாளரை காமராஜரை இவங்க வந்து கடத்திட்டு போயிருக்காங்க. நான் இந்த கூட்டத்தில் நான் பேசி முடிக்கிறதுக்குள்ளே அவர் இங்கே வந்து ஆகணும், காமராஜர் இங்கே வந்தாகணும். அவர் வரலை அப்படின்னா ஏற்படுற விளைவுகளுக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு அவர் சொல்லிடுவார். இவர் பேசி முடிக்கிறதுக்குள்ளே காமராஜர் இந்த இடத்துக்கு வந்துடுவார். ஆனால் காமராஜர் வந்து இவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிப்பார். அந்த அளவுக்கு தைரியம் உள்ளவர், மனோதைரியம் உள்ளவர், ஒரு நினச்சதை நடத்துகிறவர், செல்வாக்கும் உள்ளவர். இப்படியாக அவர் அவரோட வாழ்க்கை போயிட்டுருக்கு. அதே மாதிரி மகாத்மா காந்தி வந்து இங்கே தமிழ்நாடு சுற்றுப்பயணம் வரும்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அவரை கூட்டிகிட்டு போகணும்னு முயற்சி பண்ணுறாங்க. அப்போது காந்தி கேட்காரு, கோயிலுக்குள்ளே ஹ ஹரிஜன்ஸ் எல்லாம் போகிறாங்களா, ஹரிசனங்கள் போக முடியுமா அப்படின்னு கேட்டார். இல்லை, அதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னோடனே இவர் அப்படின்னா நான் கோயிலுக்கு வரல அப்படின்றார். அப்படின்னு சொன்னோடனே ராஜாஜிக்கு வந்து ரொம்ப இதாகிடுது, ஹரிஜனங்களை நம்ம கோயிலுக்கு கூப்பிட்டு போகணும் அப்படின்ட்டு ராஜாஜி, வீர ராகவேந்திர ஐயர் ராகவேந்திர ஐயர்னு ஒருத்தர் எல்லோரும் சேர்ந்து இவரை வந்து ஹரிஜனங்களை கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுறாங்க. ஆனால் பயங்கர எதிர்ப்பு, ஒருத்தரும் அவங்க அலோவ் பண்ண மாட்டோம்னு எல்லோரும் தகராறு பண்ணுறாங்க. இது எப்படி மீறி கூட்டு போகிறது அப்படின்ட்டு உடனே முத்துராமலிங்க தேவர்கிட்ட தகவல் சொல்லி விட்றாங்க. தகவல் சொல்லிவிட்டோடனே அவர் நான் பார்த்துக்கிடுறேன் அப்படின்றார். உடனே ஒரு அறிக்கை மட்டும் வெளியிடுறாரு, இந்த மாதிரி என் மக்கள் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே போக போகிறாங்க, அவங்க கூட நானும் போக போகிறேன், அவ்வளோதான், வேறு அறிக்கை எதுவும் கிடையாது. ஒரு எதிர்ப்பும் இல்லை, யாரும் வந்து பிரச்சனை பண்ணலை. மக்கள், ஹரிஜன மக்கள் வந்து அமைதியாக கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டாங்க. எந்த விதமான எதிர்ப்புமே இல்லை. அந்த அளவுக்கு செல்வாக்கு மிகுந்தவர், நாவன்மை மிக்கவர், நினச்சதை நடத்தக்கூடியவர். அதே மாதிரி மக்களுக்கு உதவி செய்யணும்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் வட்டிக்கு கடன் வாங்கி நிறைய கஷ்டப்படுறாரு. இப்போ கஷ்டப்படுறதுன்னு உடனே இந்த வட்டியை தள்ளுப்பா அப்படின்னு ஒரு வியாபாரிகிட்ட போய் கேட்கும்போது வியாபாரி வந்து இதில் குறைச்சா எனக்கு நஷ்டமாகும், நான் இதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே இவர் சரி அப்படின்றார். அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு கூட்டுறவு பண்டகசாலையை ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து அதன் மூலமாக மக்களுக்கு கடன் கொடுக்க, அந்த இந்த விலை நிர்ணயம் பண்ணுறது, இது எல்லாமே இவர் செய்ய ஆரம்பிச்சிட்டார். அப்போ இந்த மக்கள், வியாபார பெருமக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. உடனே அவங்க வந்து நீங்கள் தயவு செஞ்சு எங்களை காப்பாற்றுங்க, நீங்கள் இதை க இதை கலைச்சிருங்க அப்படின்னு கேட்காங்க. அப்போ நீ மக்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னா நான் இதை கலைச்சிருந்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க இறங்கி வந்தோடனே இவர் இதை கலைச்சிருந்தார். இந்த மாதிரி எல்லா விதத்துலேயும் எல்லாருக்கும் உதவியாக இருப்பார். அதே மாதிரி தொழிலாளர்கள், மில் தொழிலாளர்கள், எந்த தொழிலாளர்களாக இருந்தாலும் அவங்களோட போராட்டத்துக்கு உறுதுணையாக இருந்து அவங்களுக்கு வேண்டியதை அவர் செஞ்சு கொடுப்பார். இப்படி எளிய மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை செஞ்சு கொடுப்பார். ஆனால் இவர் வந்து இவர் ஐம்பத்தஞ்சு வருஷம்தான் உயிரோடு இருந்தார். ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் உயிரோடு இருந்தார். அதுக்குள்ளே பாதி பொழுதை அவர் சிறையில் தான் கழிச்சார். ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அவர் சிறையில் போட்டுருவாங்க. இது போக அவர் திடீர் திடீர்னு ஒரு தியானத்தில் ஆழ்ந்துட்டேன், அதில் ஆழ்ந்துட்டேன்னு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெளியிலே வரமாட்டார், அப்படி மறைஞ்சிடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அவர் வந்து நேதாஜி சாகலை, நான் அவரை பார்த்துட்டு தான் வந்தேன், நான் வந்து வியட்நாம் எல்லையில் நின்று இந்த சண்டையை பார்த்துட்டு தான் நான் வாரேன் அப்படின்னு சொன்னார். பார்த்தா காணோம், ஆளை காணோம். என்னென்னு பார்த்தா அவர் சீனாவுக்கு போயிட்டாருங்க.
போய் ஒரு ஒரு வருஷம் ஆளே காணோம். அதுக்கப்புறம் அவர் வருவார். இப்படியாகத்தான் அவரோட இது ஆன்மீகத்துலேயும் உள்ளே போய்கிட்டு இருந்தார். ஆன்மீகத்தில் வந்து அவர்கள் சித்தர்களை வழிபடுறது, நம்மளை உள்நோக்கி பார்க்குறது, தனித்து உட்கார்ந்து தவம் பண்ணுறது, மன தனக்குள்ளே ஏற்படுற வேறுபாடுகளை ஒரு வெளிச்சம் உண்டாகுது, யாரோ நம்ம ஆக்கிரமிக்காங்க. திருப்பரங்குன்றம் முருகனை கும்பிடும்போது முருகன் உடலோடு போய் முருகன் சிலையோடு இவரோட உடல் ஐக்கியமாகிறது மாதிரி அவர் பார்த்தாரு. இன்னும் இன்னொரு இடத்துல அந்த அந்த உருவம் வந்து இவரோட ஐக்கியமாகிற மாதிரி இவர் காணுதார். அந்த அளவுக்கு மேம்பட்ட நிலையில் அவர் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். இப்போ நிறைய சித்தர்களோட தொடர்பு, இந்த ஆன்மீக இது ஒரு வழியாக போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் பார்த்தா ஒரு பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரம் அவர் வீட்டில் இருந்து, அங்கே ஒரு பெரிய எஸ்டேட் மாதிரி வச்சுருக்காரு. அதில் வந்து நிறைய மயில்கள் அது இதெல்லாம் வளர்க்காங்க. அந்த மயில்கள் வளர்க்கும்போது அந்த மயில்களுக்கு சாப்பாடு எப்படி கொடுப்பாருன்னா, ஒரு பெரிய மூடை, இப்போ இருக்கிற மாதிரி இருக்காது, அதை விட டபுளாக இருக்கும். அந்த மூடையை எடுத்து வலது கைட்டு பிரித்து அப்படி தூக்கி உதறுவார் ஒத்த கைட்டு. அந்த ஏத்தால உள்ள கிரவுண்டு ஃபுல்லாக அந்த தானியம் செதறும். அதை அந்த மயில்கள் எல்லாம் வந்து சாப்பிடும். இப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணி அவர் செய்வார். நிறைய பசுக்கள் ஆடுகள் வளர்த்தார். ஒரு அறுபத்தஞ்சி எழுபது பிள்ளைகள் இவர்கிட்டேருந்து வளர்ந்தது. அவங்களுக்கு படிப்புக்கு வளர்த்துக்கு எல்லாம் செஞ்சார். ஒரு தடவை சிறையில் இருக்கும்போது இவர் சிறைக்கு போயிட்டார். அதனால இவங்க என்ன செஞ்சாங்க, பிள்ளைகளெல்லாம் அவங்கவுங்க இடத்துக்கு அனுப்பிட்டாங்க. இது இவருக்கு தெரிஞ்சிட்டு இவர் சாப்பிட மாட்டேன்னு உண்ணாவிரதம் இருக்கார். உன்னை இங்கேருந்து இவங்க போய் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, நான் உன்னை பேச விரும்பலை, நீ எப்படி பிள்ளைகளெல்லாம் அனுப்பிவிட்ட அப்படின்னு உடனே, பார்க்க ஆள் இல்லைன்னு அனுப்புனேன், பார்க்க ஆள் இல்லைன்னு அனுப்புனேன், அப்போ அவங்க அவ்வளோ பேரும் வந்தால் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் உடனே ஏற்பாடு பண்ணி அந்த பிள்ளைகளை ஒன்றா வரவழைச்சதாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய நடவடிக்கைகள், தன்னுடைய தினசரி கடமைகள்லாம் சரியாக நடக்காங்கிறத அவர் நோட்டம் விட்டுக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் அந்த கா அரசியலுக்குள்ளே வரும்போது உடனே அந்த பகட்டான துணிகள் எல்லாம் திறந்துட்டு கதர் மட்டுமே அணிய ஆரம்பித்தார். ஒரு கதர் துண்டு விரித்து தான் படுப்பார், கையை தான் தலைவணியாக வச்சுக்கிடுவார். இப்படி ஒரு நாள் அங்கே மரத்தடியில் படுத்து படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது இவர் ஒரு அஞ்சே முக்கால் அடி உயரம் இருப்பார். ஒரு ஏழு அடி உயர கருநாகம் அங்கேருந்து வந்து இவர் மேலே படுத்துக்கிட்டது. அப்படி பின்னி பிணைஞ்சி படுத்திருக்கு. இதை ஒருத்தன் பார்த்து ஒருத்தன் பார்த்து அந்த ம இதில் உள்ள பண்ணையில் உள்ள அத்தனை பேரும் வந்துட்டாங்க. வந்து என்ன செய்யன்னு தெரியாமல் கசகசன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. சத்தம் போட்டால் பாம்பு என்னமோ பண்ணிடக்கூடாது, வச்சிடக்கூடாது. இந்த சத்தம் கேட்டு ஒரு தேவர் மெதுவாக முழிச்சு பார்க்காரு, பாம்பு படுத்திருக்கிறத பார்க்காரு. அதிர்ச்சி அடையலை அவர். பாம்பும் இவரை வச்ச கண் வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருக்கு. உடனே இவர் மனசுக்குள்ளே என்ன சொன்னாரோ தெரியாது, மெதுவாக அந்த பாம்பு இறங்கி விறுவிறுன்னு புத்துக்குள்ளே போயிட்டு. அந்த அளவுக்கு மிருகங்களோட ரொம்ப அந்யோன்யமானவர்.
இதில் ரெண்டு மயில் வந்து இவருக்கு ரொம்ப நெருக்கம், இவர் கூடவே தான் இருக்கும், இவர் மேலே இடிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு தான் அது இருக்கும். இப்படி தான் அவரோட இது இருந்தது. பிறகு ரெண்டு தடவை ரெண்டு தொகுதியில் எலெக்ஷனில் நின்றுருக்காரு. அந்த நாளில் அப்படி வந்து இப்போ நமக்கு சாதாரணமாக எல்லோரும் நிற்காங்க, அந்த நாளில் வந்து நிற்க மாட்டாங்க. அப்படி ஒரு சட்டமன்ற தொகுதி, ஒரு எம்பி எலெக்ஷன் ரெண்டுலேயும் நிற்காரு. ரெண்டு தடவை அப்படி நின்றுருக்காரு. நின்று ஏதாவது ஒரு தொகுதியை ராஜினாமா பண்ணிவிட்டு இன்னொன்றில் ஜாயின் பண்ணிக்கிடுவார். இப்படி வாழ்ந்தார். அதுக்கப்புறம் அறுபத்தி ரெண்டு எலெக்ஷன்லேயும் நின்று ஜெயிச்சிட்டார். ஜெயித்த உடனே இவர் பார்த்தா, ஆனால் இவருக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, இவரால் அங்கே டெல்லிக்கு போக முடியல. இவர் வந்து மதுரை பக்கத்தில் திருநகருங்கிற இடத்துல அங்கே ஓய்வில் இருந்தார், ட்ரீட்மெண்ட்லேயும் இருந்தார். இதுக்கிடையில் வந்து இவர் இன்னொரு தடவை வந்து ஒரு அரசாங்கத்தால் தேடப்படும் போது இவருக்கு பால் கொடுத்து வளர்த்த ஆயிஷா பீபிங்கிறவங்க இறந்து போயிட்டாங்க. தேவர் வந்து தலைமறைவாக இருக்கார். போலீஸ்காரங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, போலீஸ்காரங்க, கண்டிப்பாக இவருக்கு அஞ்சலி செலுத்த வருவார், வரும்போது நம்ம அரெஸ்ட் பண்ணிடணும் அப்படின்ட்டு ஒரு சுற்றி போலீஸு காவலோடு நிற்காங்க. போலீஸ் படையை குமிச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு இஸ்லாம் பெரியவர் ஒருத்தர் வந்து அஞ்சலி செலுத்திட்டு உடனே போயிடுறாரு. இவங்களுக்கு தெரியல, பிறகுதான் தெரியுது அந்த இஸ்லாம் பெரியவர் வேஷத்தில் தேவர் வந்துட்டு போயிருக்காரு. வர வேண்டிய இடத்துக்கு வீரம் மட்டும் இல்லாமல் விவேகமும் நிறைஞ்சவர், எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு அவருக்கு தெரியும். அப்படி வந்துட்டு போனார். இப்படி எல்லா இதுலேயும் அவர் கரெக்டாக இருப்பார். பிறகு இவருக்கு கடைசி காலம் நெருங்குதுன்னொடனே அவர் சொல்லிட்டார், என்னோட நான் இறந்துட்டேன்னா என் உடலை வந்து பசும்பொன்னில் தான் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லிவிட்டு இவருக்கு நெருங்கின சித்தர்கள் நிறைய பேர் இவரோட தொடர்பில் இருக்காங்க. அதில் மு முக்கியமானவர் வல்லநாடு சித்தர் சாது ஸ்ரீ சிதம்பர சுவாமிகள். அவரும் இவரும் ரொம்ப க்ளோஸ். அப்போது அவர்கிட்ட சிதம்பர சுவாமிகள்கிட்ட இவர் சொல்லியிருப்பார், எனக்கு அடக்கம் பண்ணணும், உங்கள் தலைமையில் தான் அடக்கம் பண்ணணும், எனக்கு நீங்கள் முக்தி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருப்பார். உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து இவர் இறந்துருந்தார். அது பிறந்த நாளும் இறந்த நாளும் இவருக்கு ஒரே நாள் தான், அக்டோபர் முப்பது அன்னைக்கு தான் அவர் இறந்து போகிறாரு. பிறந்ததும் அக்டோபர் முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அக்டோபர் முப்பதில் அவர் இறந்து போகிறார். உடனே இவர் உடலை பசும்பொண்ணு கொண்டு போய் அங்கே வந்து ஒரு பெரிய ஹோமம் வளர்க்காங்க, மகா சண்டி ஹோமம்பாங்க. அதை வந்து முக்தி கிடைக்க செய்யறதுக்குள்ள ஹோமம் அது. அதில் ஆழமாக குழி தோண்டி இவரை வந்து உட்கார்ந்த நிலையில் சித்தர்களோட முறைப்படி, ஞானிகளோட முறைப்படி இவரை அடக்கம் பண்ணுதாங்க. அதில் வச்சு ச வல்லநாடு சித்தர் தலைமையில் பதினெட்டு சித்தர்கள் ஹோமங்கள்லாம் வளர்த்து மந்திரங்கள் சொல்லி அவரை வந்து அடக்கம் பண்ணுறாங்க.
மூணு நாள் நல்ல மழை, முப்பதாம் தேதியிலேருந்து மழை கொட்டுது. ஆனால் ரெண்டு லட்சம் மக்களுக்கு மேலே மக்கள் வந்து அங்கே நிற்காங்க. ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்டோர் வந்து கூட்டமாக குவிஞ்சிருக்காங்க. அவ்வளவு பேர் நிற்காங்க. அந்த இடத்துல இந்த ரெண்டு மயிலும், இவர் வளர்க்குற மயில் எட்டு கிலோமீட்டர் பறந்து வந்து வந்துட்டு இந்த இடத்துக்கு. அதுக்கு யார் தகவல் சொன்னால்? மனிதர்களுக்கு நம்ம வந்து இறந்து போயிட்டாங்கன்னு தகவல் சொல்லி விடுவோம். இதுக்கு இயற்கையே உணர்த்தியிருக்கு. ரெண்டும் ஓடி வந்து இவரை வானத்தில் அப்படியே சுற்றி வந்தது. சுற்றி வரும்போது அழுத மாதிரி அழுதுகிட்டே அந்த ரெக்கையை வச்சு இந்த நெஞ்சில் நம்ம கை வச்சு அடிப்போம்ல, அந்த மாதிரி அடிச்சுக்கிட்டே மூணு சுற்று சுற்றுச்சு. சுற்றிட்டு அப்படியே பொத்துன்னு தேவருக்கு வலது பக்கம் ஒன்றும் இடது பக்கம் ஒன்றுமா விழுந்து செத்து போயிட்டு. அந்த பறவைகள் வந்து அப்படி அவர் மேலே பிரியம் வச்சிருந்தது. பிறகு இவரை அடக்கத்துக்கு கொண்டு போகும்போது இந்த மயில்களையும் உள்ளே வச்சு அதை அடக்கம் பண்ணிட்டாங்க. வருஷம் இவர் வந்து வல்லநாடு சித்தர் வந்து சமாதியை நடத்தின அப்புறம் குரு பூஜையும் அவர் தான் நடத்தினார். முதலாவது குரு பூஜையும் அவர் நடத்தினார். இன்றைக்கும் அரசாங்க மரியாதையோட அக்டோபர் முப்பது வந்து அவரோட ஜெயந்தி தினமாகவும் குரு பூஜை தினமாகவும் கொண்டாடப்படுது. எல்லா மக்களும், எல்லா பிரிவுகள், ஜாதிகள், மக்கள், மத மத மதங்கள், அரசியல் கட்சிகள் எல்லாருமே போய் தேவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இது பசும்பொன்னில் இன்னைய வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் இருக்கிற வரைக்கும் எந்த இடத்துலையும் கலாட்டா நடக்கக்கூடாது, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஒரு மனிதனை ஒரு தலித்த ஒரு ஹரிஜனை நீ தாக்குற அப்படின்னா என் இருதயத்தை பிளந்து அதிலிருந்து ரத்தத்தை குடிக்கிற மாதிரி எனக்கு அவ்வளோ வலி ஏற்படும். சக மனிதனை சக சக மனிதனாக பாருங்கள் அப்படின்லாம் அவர் நிறைய சொன்னார். அவர் வந்து ஆன்மீகத்தில் சிறந்து விளங்கினார், அரசியல்லையும் சிறந்து விளங்கினார், மனிதாபிமானத்திலையும் சிறந்து விளங்கினார். ஜாதி மறுப்பில் அவருக்கு நிகராக இந்த வேற ஒரு தலைவர் வந்ததே கிடையாது. இப்படி எல்லாத்தையும் சமத்துவமாக நடந்துக்கிட்டார். பகுத்தறிவுவாதி தான், ஆனால் அவர் கடவுள் இல்லைன்னு சொல்கிற பகுத்தறிவுவாதி கிடையாது. அந்த மாதிரியாக அவரோட வாழ்க்கையை அவர் நடத்திக்கிட்டார். இந்த தோற்றத்தை எல்லாமே வள்ளலார் வள்ளலாரை கும்பிட்றவர் அவர். அதனால் வள்ளலார் மாதிரி வெள்ளை ஆடைக்கு மாறிட்டார். அவரை மாதிரியே உருவ அமைப்பு வச்சார். நெத்தி நிறைய திருநீறு பூசினார். ஒவ்வொரு தைப்பூசத்தன்னைக்கும் அவர் போய் வள்ளலார் இதில் வள்ளலாரை பற்றி ஒரு உரையாற்றுவார். அவர் இருக்கிற வரைக்கும் அதை செஞ்சுக்கிட்டு இருந்தார். வள்ளலாரை பின்பற்றி அவரோட சன்மார்க்கம், சுத்த சன்மார்க்க இதை ப இதை பின்பற்றினார். மக்கள் வந்து எல்லாரும் ஒன்று தான்னார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னார். புலால் உண்ணதை மறுத்தார். சுத்த வெஜிடேரியனாக மாறிட்டார். இப்படியாக அவர் தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு அதே போல் அவர் இருந்து சித்தி அடைஞ்சார்.
இப்பேற்பட்ட மகானை பற்றி நாமும் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். நம்முடைய வாழ்க்கையும் ஒரு பயனுள்ளதாக அமைச்சுக்கிடணும். தேவையானதுக்கு நாம் தைரியமாக எதிர்த்து நிற்கணும், தட்டி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.